வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நம்ம இப்போ jamakol பிரசன்னத்தை தான் பார்க்க போகிறோங்க. அதாவது இது ஜோதிடருக்கு ரொம்ப பயனுள்ள பிரசன்னங்க. ஜோதிடர்கள் வந்து ஜாதகம் பார்க்க வரும்போது ஒரு ஜாதகத்தை கொடுத்தா இவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கேட்க வந்திருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு பெரிய கன்ஃபியூஸாக இருக்கும். அப்போ அவங்க ஜாதகத்தெல்லாம் முழுசாக கணிச்சு, இன்னைக்கு இருக்கிற தசாபுத்தி கணிச்சு, கோச்சாரத்தை கணிச்சு, இந்த சூழ்நிலைகள் இப்போ நடந்துட்டுருக்கு, இது நடக்க போகுது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அப்போது சில நேரங்களில் அவங்க எதுக்காக ஜாதகம் பார்க்க வந்தாங்களோ அந்த பாயிண்ட்டை தொடாமல் வேற எதை எதையோ சொன்ன சொல்லும்போது வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் கொஞ்சம் நம்ம மேலே கான்ஃபிடென்ட் லெவல் குறையும், அந்த அஸ்ட்ராலஜர் மேலே கான்ஃபிடென்ட் லெவல் குறையும். நான் jamakol பிரசன்னம் கையில் வச்சுருந்தீங்கன்னா அந்த கான்ஃபிடென்ட் லெவல் நிச்சயமாக உங்களுக்கு வேலை செய்யும். இது டாக்டருக்கு எப்படி எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேனோ அது மாதிரி ஜோதிடர் ஒவ்வொருத்தர் கையிலும் இருக்க வேண்டிய பிரசன்னம் ஜாமக்கோளுங்க. அதை பற்றி தான் நான் இதில் எக்ஸாம்பிளாக உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. இப்போ நாங்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சார்ட் வந்து ஒரு அண்ணன் தன் தம்பிக்காக ஜாதகம் பார்க்க வந்தபோது அமைஞ்ச பிரசன்னங்க. இவர் தம்பிக்காக எதுக்கு வந்திருப்பார்? இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு வயது ஆச்சுங்க. அதாவது இந்த ஜாதகருக்கு வந்து நாற்பத்தாறு வயசு ஆச்சு அவங்க கொடுத்த ஜாதகருக்கு. இந்த நாற்பத்தாறு வயசுல எதுக்காக அவங்க ஜாதகம் பார்க்க வந்திருப்பாங்க? தொழிலா இருக்குமா, சொத்து பிரச்சனையா இருக்குமா, கல்யாண பிரச்சனையா இருக்குமா, கடன் வாங்கியிருப்பாரா, நோயா இருக்குமா, அல்லது இவர் ஜாதகத்தை வச்சு தாயாரை பத்தின மரண சம்பவத்தை பத்தி கேட்பாங்களா? இப்படி பல கேள்விகள் நமக்குள்ள எழலாம். ஆனா நாம இந்த பிரசனத்தை போட்ட உடனே என்ன பண்றோம்? சிலபஸ் இல்லாம ஜெமினியில வந்து ஜாமக்கோளுக்குன்னு சில விதிமுறைகள் உருவாக்கி வச்சிருக்கோம். உதயம் ஆருடம் ஒன்றாக இருந்தால் கேள்வியாளரை பற்றித்த கேள்வி, அம்மாவை பத்தியோ நோயை பத்தி இந்த வேற தொழிலை பத்தியோ திருமணத்தை பத்தியோ இல்லை அப்படிங்கிறத நம்ம முதல்ல முடிவுக்கு வரலாங்க. அப்போ மிதுன உதயம், உதயத்திலேயே ஆருடம், கவிப்பும் உதயத்திலேயே இருக்கு. அப்போ மேலும் ஒரு ஸ்டெப் என்ன ஆகுது? இந்த கொடுத்த ஜாதகருக்கான ஜாதகத்தை பத்தி தான் பிரச்சனை அப்படிங்கிறது வருது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கு கவிப்பு உதயத்தையும் கவிக்கிறாரு, அதே சமயத்துல சுக்கிரனையும் கவிக்கிறார். சுக்கிரன் மிதுன உதயத்திற்கு ஐந்தாம் அதிபதி ஆகிறதுனால ஐந்தாம் அதிபதி இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதலை சொல்லும். ஆனால் வயசு நாற்பத்தேழு. இந்த இடத்துல காதலுக்கு பதிலாக அஞ்சாவது வீடு ஆருட இண்டிகேட் பண்ணலை. அப்ப இந்த இடத்துல காதல் மனநலம் அப்படிங்கிற விஷயத்துல மனநலத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்னொரு விஷயத்தை நம்ம பாருங்க, உதயாதிபதி சந்திரனோட வீட்டில் இருக்கிறாரு. சகோதர காரகன் தம்பியோட ஜாதகம் தானே பார்க்க வந்திருக்காரு. சகோதர காரகன் அஞ்சாவது வீட்டான மனநல பாவத்தில் இருக்கு. அப்போ உதயம், ஆரூடம், கவிப்பு, அஞ்சாம் பாவாதிபதி கவிப்பு, உதயாதிபதி சந்திரன் வீடு, சகோதர காரகன் அஞ்சாவது வீட்டுல. ஸோ இந்த சகோதர ஸ்தானாதிபதி ஒருத்தர் இருக்கார்ல, மூணாம் வீட்டு அதிபதி, அவர் வந்து பாதகஸ்தானத்துல. ஸோ எல்லா வகையிலுமே கொடுத்த ஜாதகம் மிக பலவீனமா இருக்கு அப்படிங்கிறது இருக்கு. நாம இதுக்கு வந்து என்ன சொல்றோம்னா, மன ரீதியான பாதிப்பு, எதுவுமே ஒரு ஒழுங்கு நிலை இல்லாம, தகுதியற்ற நிலை இல்லாம, பொறுப்பு நிலைகள் இல்லாம இந்த ஜாதகர் ஒரு மன ரீதியான பாதிக்கப்பட்ட ஒரு பர்சனா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவங்க ஜாதகத்துக்கு நம்ம பலன் சொல்லும்போது அவங்க ரிட்டன் பதில் சொல்றாங்க, இதுவரை கல்யாணம் ஆகல, கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளா மனநலம் பாதித்து நிறைய ஹோம்லெல்லாம் விட்டுருந்தோம், அதுலெல்லாம் இருந்து வெளியே வந்துடுறாரு, வீட்டில் தங்கறதில்ல. ஸோ இங்க பிரச்சனைங்கிறது இந்த ஜாதகர் மன ரீதியான பாதிப்பு நீங்குமா, திரு மன ரீதியான பிரச்சனை நீங்கினதுக்கு அப்புறம் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கா, இந்த ஜாதகருடைய ஆயுள் எப்படி, இதைத்தான் அவங்க ஜாதகம் பார்க்குறவங்க கேட்க வந்தாங்க. அப்போ நம்ம கணிச்சிட்டு தொழிலோ குழந்தைகளோ திருமணமோ தாயாரோ நோயோ, நோயும் கூட ஓகே, இது எல்லாம் நம்ம இவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தா என்ன இந்த ஜோதிடம்னா பாயிண்ட்டை டச் பண்ணவே இல்லை, எது எதுவோ போறாரு, இவனுக்கு இருக்கிற பிரச்சனையை ஐடென்டிட் பண்ணவே இல்லையே அப்படிங்கிற வரும். அப்போ இந்த பிரச்சனை நமக்கு எவ்வளவு தெளிவாக சொல்லுது, எல்லாமே மன ரீதியான பிரச்சனையை இண்டிகேட் பண்ணுது. உதயாதிபதி சந்திரனோட வீடு, அஞ்சு குடையவன் கவிப்பு, சகோதர காரகன் அஞ்சாம் பாவத்துல மன ரீதியான பிரச்சனை, மூணு குடையவனும் பாதகஸ்தானத்துல. அப்போ தெளிவா இங்க வந்து இந்த ஜாதகருக்கு வந்து மன ரீதியான பாதிப்பு, ஜாதகர் தகுதியற்ற நிலை இல்லை, ஜாதகர் ஒழுங்கு நிலையில் இல்லை, ஜாதகர் குவாலிஃபைடா இல்லை, ஜாதகர் அன்ஃபிட்டுங்கிறத இந்த பிரசனம் அவ்வளவு தெளிவா இண்டிகேட் பண்ணுதுங்க. ஸோ இதுக்கு தான் ஒவ்வொரு ஜோதிடர்கிட்டையும் இந்த jamakol பிரசன்னம் இருந்தா உங்களோட வர்ற வாடிக்கையாளர் என்ன பிரச்சனையில் இருக்கிறாங்கிறத ஈஸியாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இது மேலே நிறைய வீடியோக்கள் நம்ம jamakol குரூப்பில் இருக்குது, யூடியூப்பில் இருக்குது, பாருங்கள். மேலும் நம்மிடம் புத்தகம், சாஃப்ட்வேர், வகுப்புகள் இருக்குது. கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.